டைரெக்டாக நீங்கள் மிக்சி தனியாகவும் juicer தனியாகவும் வாங்க தேவையில்ல. இது ஒன்று இருந்தால் நீங்கள் மிக்சியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜூஸராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியெல்லாம் பண்ணும்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணோம். நம்ம ஜூஸரை பொறுத்தவரையும் அப்படியே முழு கேரட் உள்ளே போட்டிங்கன்னா ஜூஸ் தனியாக வந்துடும், சக்கை தனியாக வந்துடும். இதில் இருக்கிற வேஸ்டேஜ்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எதுவுமே ஜூஸ் இருக்காது, இதில் வெறும் வேஸ்டேஜ் மட்டும்தான். நார்மல் மிக்சியில் நம்ம வாழைத்தண்டை ஜூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு நார்லாம் உள்ளே போய் பிளேடில் மாட்டிக்கும். நம்ம juicer பொறுத்தவரைக்கும் என்னென்னா வாழைத்தண்டை அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு நார் தனியாக வந்துடும், ஜூஸ் தனியாக வந்துடும், உங்களுக்கு வேஸ்டேஜ்லாம் தனித்தனியாக வந்துடும். இது வந்து பவுட்ரு பண்ணுறது. க்ளோஸ் பண்ணுறீங்க, ஆன் பண்ணுறீங்க, பாருங்க. ஒரு 30 செகண்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனாக உங்களுக்கு பவுடர் ஆகிடும். அந்த மாதிரி மசாலாலாம் எந்த மிக்சிலையுமே முழு நெல்லிக்காய் போட்டு ஜூஸ் எடுக்க முடியாது. நம்ம ஜூஸரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக பண்ணிக்கலாம், அடிபடாமல் அப்படியே விதை வந்துடும் உங்களுக்கு. ஒரு நெல்லிக்காயில் என்ன ஜூஸ் இருக்கோ ஃபியூராக வந்திருக்கு பாருங்கள். வணக்கம் சார், நம்ம GAIP channel golden associates. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். juicer ப்ளஸ் இதுலேயே மிக்சியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா juicer போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சி அட்டாச் பண்ணுற மாதிரி கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து இது ஜூஸராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மல்டி பர்பஸ் ஜூஸராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் மிக்சியாகவும் பவுட்ரு பண்ணிக்கலாம், ப்ளஸ் சட்னியும் பண்ணிக்கலாம். டெமோக்குள்ளே போயிடலாம் பாருங்க. நம்ம ஜூஸரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு any fruits, any vegetables, care items கூட பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் போட போகிறேன் பாருங்கள். வெள்ளை பூசணிக்காய்லாம் மோஸ்ட்லி மிக்சியில் போட்டு அடிக்கணும், உங்களுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபில்டர் பண்ணணும். நம்ம ஜூஸரில் போடும்போது அப்படியே அரைச்சி பண்ணிக்கலாம். வேஸ்டேஜ் எல்லாமே ஃபில்டர் ஆகிட்டு அதுவே ஜூஸ் மட்டும் செப்பரேட்டாக ஃபியூராக வந்துடும் உங்களுக்கு. இது வந்து வயிற்று புண்ணு இருக்கிறவங்க, அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நிறைய டாக்டரே சஜஷன் பண்ணுவாங்க வெண்பூசணி ஜூஸ் குடிங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு குடலை க்ளீன் பண்ணுறதுக்காக எதுக்காவது இந்த வெண்பூசணி ஜூஸ் குடிச்சிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம என்ன ஜூஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேரட். இப்போ மிக்சியெல்லாம் பண்ணும்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணோம். நம்ம ஜூஸரை பொறுத்தவரையும் அப்படியே முழு கேரட் உள்ளே போட்டிங்கன்னா ஜூஸ் தனியாக வந்துடும், சக்கை தனியாக வந்துடும். அப்படியே உள்ளே விட்டிங்கன்னா போதும், ஜூஸ் கீழே வந்துட்டு இருக்கு பாருங்க, சக்கை எல்லாமே வெளியே வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, இந்த ரெண்டு கேரட்டில் என்ன ஜூஸ் இருக்கோ அந்த லிக்விட் மட்டும் செப்பரேட்டாக உங்களுக்கு பியூர் ஜூஸ் மட்டும் செப்பரேட்டாக இங்கே வந்துடும் உங்களுக்கு. இதில் இருக்கிற வேஸ்டேஜ்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எதுவுமே ஜூஸ் இருக்காது, இதில் வெறும் வேஸ்டேஜ் மட்டும் தான். பாருங்கள், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாழைத்தண்டில் கூட ஜூஸ் பண்ணிக்கலாங்க. நார்மல் மிக்சியில் நம்ம வாழைத்தண்டை ஜூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு நார்லாம் உள்ளே போய் பிளேடில் மாட்டிக்கும். நம்ம juicer பொறுத்தவரைக்கும் என்னென்னா வாழைத்தண்டை அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு நார் தனியாக வந்துடும், ஜூஸ் தனியாக வந்துடும், உங்களுக்கு வேஸ்டேஜ்லாம் தனித்தனியாக வந்துடும். பாருங்கள், நான் இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மேலே இருக்கிற ஸ்கின்னை மட்டும் எடுத்துருங்க. கட் பண்ணிவிட்டு மிஷின் ஆன் பண்ணுறீங்க. ஒன்றும் இல்லை, இந்த வாழைத்தண்டை வந்து அப்படியே கிராஸாக விட்டிங்கன்னா ஜூஸ் தனியாக வந்துடும் உங்களுக்கு.
அவ்வளோதான். பாருங்கள், எந்த மிக்சிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைத்தண்டுலாம் அவ்வளோ சீக்கிரம் ஜூஸ் பண்ண முடியாது. ஜூஸ் பண்ணால் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாலுமே நார் எல்லாம் மாட்டிக்கும் உங்களுக்கு. இந்த நார் எல்லாமே பாருங்கள் இங்கே வந்துடும் உங்களுக்கு. இப்போ நார்மல் மிக்சிலாம் உங்களுக்கு மாட்டுற மாதிரி மாட்டாது. நார் எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி பியூர் ஜூஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்துடும். இது வந்து பாருங்கள், நம்ம வாழைத்தண்டு தான் போட்டிருக்கோம். அதில் என்ன லிக்யூடு இருக்கோ செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துரும். இது வந்து வயிற்றில் உங்களுக்கு ஸ்டோன் இருக்கிறவங்க, அதே மாதிரி வயிற்று புண்ணு, அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்கள எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஜூஸ் இது பார்த்திங்கன்னா. பாருங்கள், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மரநெல்லிக்காய் சார். மலை நெல்லிக்காயெல்லாம் ரொம்ப அழகாக ஜூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி முழுசாகவே போட்டுக்கலாம். நார்மல் மிக்சியில் வேலில் எந்த மிக்சிலையுமே முழு நெல்லிக்காயை போட்டு ஜூஸ் எடுக்க முடியாது. நம்ம ஜூஸரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக பண்ணிக்கலாம். ஆன் பண்ணுறீங்க, உள்ளுக்குள்ளார போட்டுட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டா போதும். பாருங்கள், இதில் ஒரே ஒரு நெல்லிக்காய் தான் போட்டிருக்கேன். இதில் என்ன ஜூஸ் இருக்குது பாருங்கள், விதை மட்டும் செப்பரேட்டாக வந்துடும் உங்களுக்கு. அடிபடாமல் அப்படியே விதை வந்துடும் உங்களுக்கு. இந்த ஒரு நெல்லிக்காயில் உள்ள ஜூஸ் என்னவோ உங்களுக்கு பியூர் ஜூஸ் மட்டும் வந்துடும் உங்களுக்கு. ஒரு நெல்லிக்காயில் என்ன ஜூஸ் இருக்கோ பியூராக வந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி இந்த வேஸ்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்துடும். இது நம்ம சீகக்காயெல்லாம் கூட போட்டு ஆட் பண்ணி நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு செப்பரேட்டாக இங்கே வந்துடும். 0% கூட இதில் ஜூஸ் இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாவக்காலாம் ஜூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நார்மலாக குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாவக்காலாம் நீங்கள் பொரியலாவோ இல்லை குழம்புல போட்டிங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி சுகருக்கு, இந்த கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. பாருங்கள், மிஷின் ஆன் பண்ணுறீங்க, அப்படியே முழு இது உள்ளே போகிற அளவுக்கு இருந்தால் போதும். முழு பாவக்காய் அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். ஆன் பண்ணுறீங்க பாருங்கள், அந்த பாவக்காயில் உள்ள வேஸ்டேஜ் எல்லாமே மேலே வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி விதை எல்லாமே இதில் வந்துடும் உங்களுக்கு. பியூர் ஜூஸ் மட்டும் செப்பரேட்டாக உங்களுக்கு கீழே வந்துடுங்க. நம்ம ரெண்டு சின்ன பாவக்காவை போட்டிருக்கோம். அதில் என்ன பியூர் ஜூஸ் இருக்கோ அது மட்டும் உங்களுக்கு ஃபில்டர் ஆகி கீழே வந்துடும். பியூர் பாவக்காய் ஜூஸ். பாருங்கள், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னாச்சி பழத்தில் கூட ஜூஸ் பண்ணிக்கலாம். அன்னாச்சி பழம்லாம் நம்ம கஸ்டமர் பார்க்கும் போதே நினைப்பாங்க, என்னடா இது கரடு முரடாக இருக்குது, இதில் எப்படி ஜூஸ் வரும்னு சொல்லிட்டு. பாருங்கள், அப்படியே செதுக்கிட்டு தான் போடுவாங்க நார்மல் மிக்சியில். நம்ம ஜூஸரை பொறுத்தவரை இது மாதிரி கட் பண்ணிவிட்டு போட்டால் போதும். மிஷின் ஆன் பண்ணுறீங்க.
பாருங்கள், நான் ஒரே ஒரு ரவுண்ட் பீஸ் தான் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஜூஸ் மட்டும் செப்பரேட்டாக, உங்களுக்கு பியூர் ஜூஸ் மட்டும் செப்பரேட்டாக வந்துடும். முள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார வந்துடும். பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி முள் எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக வந்துடும் உங்களுக்கு. சீடு எல்லாமே, இது வேஸ்டேஜ் எல்லாமே இங்கே நின்றும் உங்களுக்கு. நம்ம இதிலே வந்து ஏபிசி ஜூஸ்லாம் ரொம்ப அருமையாக பண்ணிக்கலாங்கண்ணா. ஏபிசி ஜூஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் டைமில் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இது மாதிரி ஃபஸ்ட்டு ஏ ஃபார் ஆப்பிள் போடுறேன் பாருங்கள். ஆன் பண்ணுறீங்க, உள்ளுக்குள்ளார போட்டுட்டு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட்ரூட் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேரட்டு. ஏபிசி முடிஞ்சது பாருங்கள், அவ்வளோதான் பாருங்கள். பியூர் ஏபிசி ஜூஸு. இது நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கணும், வடிகட்டணும், ஃபில்ட்ரு பண்ணணும். பியூராக வந்துடுச்சு பாருங்கள் ஏபிசி ஜூஸ். அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது. இது மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறதுக்கே உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் செலவாகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 2 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. பியூர் ஏபி ஜூஸ் ரெடி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி அட்டாச்மெண்ட் இருக்குங்க. இது வந்து பவுட்ரு பண்ணுறது, இது வந்து சட்னி அரைக்கிறது. நான் இப்போ பவுட்ரு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, இதில் ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல கொடுத்துட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ரைட்டில் திரும்பினீங்கன்னா லாக் ஆகிடும். உள்ளுக்குள்ளார நம்ம என்ன வேணுமோ மசாலா வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பட்டை போடுறேன், இதில் லவங்கப்பூ, மிளகு போடுறேன், இதில் பாருங்க கொஞ்சம் சீரகம். க்ளோஸ் பண்ணுறீங்க, ஆன் பண்ணுறீங்க பாருங்கள். ஒரு 30 செகண்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனாக உங்களுக்கு பவுடர் ஆகிடும். அந்த மாதிரி மசாலாலாம் மாவு மாதிரி வேணும்னாலே பண்ணிக்கலாம், உங்களுக்கு இல்லை ஃபைன் பேஸ்டெல்லாம் பண்ணிக்கலாம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதிலே சட்னியும் பண்ணிக்கலாம். அதுக்கு தனியாக சட்னி மட்டும் இல்லை, இதில் வந்து மில்க் ஷேக்கும் பண்ணிக்கலாம். எனி ஃப்ரூட்ஸ், இப்போ மில்க் ஷேக்லாம் பார்த்தீங்கன்னா பனானா போட்டு மில்க் ஷேக் பண்ணுறதாகட்டும், அதே மாதிரி உங்களுக்கு எனி ஃப்ரூட்ஸ் இப்போ ஜூஸாக வேண்டாம், எல்லாமே மிக்ஸ் பண்ணி அரைக்கணும், ஆப்பிள்லாம் போட்டு மில்க் ஷேக் பண்ணணும் அப்படின்னா கூட இதில் வந்து நீங்கள் மில்க் ஷேக்கும் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, ஆன் பண்ணுறீங்க, ரைட்டில் திருப்பிட்டு உங்களுக்கு உள்ளுக்குள்ளார என்ன வேணுமோ போட்டுக்கலாம். சட்னிக்கு நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சட்னி அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு தேங்காய் போடுறேன் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி இது மாதிரி தக்காளி, முழு தக்காளியும் அப்படியே போட்டுக்கலாம். 2 தக்காளி வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளேடை வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணி பண்ணோம். சேம் அதே மாதிரி தான்.
பாருங்கள், இது வந்து உங்களுக்கு RPM வந்து உங்களுக்கு 12,000லேருந்து 14,000 வரையும் வரும். அதனால் வந்து ரொம்ப குயிக்காகவே சட்னி ஆகிடும் பாருங்க. இவ்வளோ நேரம் நம்ம மல்டி ஜூஸராகவும் எனி வெஜிடபிள்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 70 வெரைட்டிஸ் நம்ம ஜூஸும் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் ஆகட்டும், வெஜிடபிள்ஸ் ஆகட்டும், ஜூஸும் பண்ணிக்கலாம். ப்ளஸ் சட்னி அரைச்சிக்கலாம். இதுலேயே மசாலாவும் பண்ணிக்கலாம். இந்த மல்டி ஜூஸருடைய விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4475 ரூபா வரும். இப்போ வந்து நம்ம சேனல் மூலிமா, GIP channel மூலிமா வர கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் ஆஃபர் இருக்குது. 3475 ரூபா. ப்ளஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக free shipping plus free courier option இருக்குது. ஃப்ரீ ஹோம் டெலிவரியும் இருக்குது. நேம் அண்ட் அட்ரஸ் ஒரு 200 ருபீஸ் கன்ஃபர்மேஷன் பண்ணாங்கன்னா வீட்டுக்கே வந்து டெமோ பண்ணி டெலிவரி பண்ணுவோம். இதே நீங்கள் ஃபுல் அமௌண்ட் போட்டிங்கன்னா ஒரே நாளில் வேணுன்ற கஸ்டமருக்கு ஃபுல் அமௌண்ட் ஜிபேல, ஃபோன்பே, அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் எது பண்ணாங்களோ ஒரே நாளில் வந்து உங்களுக்கு வந்து 24 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடலாம். வீட்டுக்கே வந்துடும் கொரியர், ST courier மூலிமா. கீழே நம்பர் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.